அனைவருக்கும் வணக்கம். எவனா இருந்தா எனக்கு என்னன்னு எதிர்த்து நிற்கக்கூடிய ஆக்ஷன் கிங் மூணு ராசிகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நமக்கு ஜோதிடத்தை அருளிய ஞானிகள் பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில ராசிகளை நாலு விதமா பிரிச்சிருக்காங்க. நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, நீர் ராசி. மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணும் நெருப்பு ராசிகள். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூணும் நிலராசிகள். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணும் காற்று ராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் இந்த மூணும் நீர் ராசிகள். இதுல மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிகளும் நெருப்பு ராசியா வர்றதுனால இந்த மூணு ராசிக்காரங்க கோபக்காரங்களா இருப்பாங்க. இவங்க தான் எவனா இருந்தா எனக்கு என்னன்னு எதிர்த்து நிற்கக்கூடிய ஆக்ஷன் கிங் மூணு ராசிகள். இத நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தாலும் ஒத்து போகும், மேச லக்கணக்காரங்களுக்கும் இது ஒத்து போகும், சிம்ம ராசியா இருந்தாலும் ஒத்து போகும், சிம்ம லக்கணக்காரங்களுக்கும் இது ஒத்து போகும், தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒத்து போகும், தனுசு லக்கணக்காரங்களுக்கும் இது ஒத்து போகும். இந்த மூணு ராசிகள்ல மிக அதிகமான கோபம் கொண்ட ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா மேச ராசி. ஏன்னா இது சரராசி, சரசரன்னு கோபம் வந்துடும், கை நீட்டுற அளவுக்கு போவாங்க. இது மட்டும் இல்லாம அந்த ராசியோட அதிபதியே செவ்வாய் தான். செவ்வாயே கோபக்கார கிரகம் தான், துடிதுடிப்பான கிரகம் தான், போர் கிரகம் தான். இந்த ராசியோட தன்மைன்னு பார்த்துட்டீங்கன்னா அதிகாரம், ஆணவம், கோபம். எடுத்துக்காட்டுக்கு போலீஸ்காரங்க, மிலிட்டரிக்காரங்க, ரவுடிக கூட இந்த கேட்டகரியில தான் வருவாங்க. அது செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருக்கிற அமைப்பை பொறுத்து. அடுத்ததான் சிம்மம். சிம்மமும் நெருப்பு ராசி தான், ஆனா ஸ்திர ராசி, நிலையான சீரான கோபம் கொண்ட ராசி, தலைமை தாங்கும் பண்பு கொண்ட ராசி, தலைவனாகும் தகுதி கொண்ட ராசி, அரசியல்வாதியாக அரசாளும் ராசி. சிம்மத்தோட அதிபதி சூரியன். சூரியன்னா தன்னம்பிக்கை, ஒளி. சிம்மம் நெருப்பு ராசி, ஆனா சிர ஸ்திர ராசி. அப்போ அது சரராசி, இது ஸ்திர ராசி. அப்போ இதுக்கு எடுத்துக்காட்டா யார சொல்லலாம்னா அரசாங்க அதிகாரிக, அரசியல்வாதிங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தலைமை தாங்கக்கூடிய பண்புல இருப்பாங்க. அங்கிருந்துட்டு அடுத்தவங்களை தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க, நேரடியா களத்துல இறங்க மாட்டாங்க. மூணாவதா தனுசு ராசி. இதுவும் நெருப்பு ராசி தான், ஆனா உபய வீடு, குருவோட வீடு. கோபம் வரும், ஆனா வராது.
தேவை ஏற்படும் போது மட்டும் கோபக்காரங்களா மாறுவாங்க. சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க, தொழிலதிபர்கள், இவங்களையெல்லாம் இதுக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். இந்த மூணு ராசிகளும் கோபக்கார ராசிகள் தான். ஆனா நேரடியா களத்துல இறங்க இறங்க இறங்குறவங்க யாரு? தலைமையில இருந்து ஆபரேட் பண்றவங்க யாரு? களத்துக்கே வராம சீனுக்கே வராம கோபத்தை வெளிக்காட்டுறவங்க யாரு அப்படிங்கிறது தான் இந்த மூணு கேட்டகரியா பிரிச்சுக்குங்க. இதுல நேரடியா கோபத்தை காட்டுறவங்க, களத்துல இறங்குறவங்க மேசம். ஆர்டர் போட்டுட்டு அமைதியா கோபத்தை காட்டுறவங்க சிம்மம். சீனுக்கே வராம சீனை எழுதுறவங்க தனுசு. ஆனா இந்த மூணு ராசிகளுமே தர்ம ராசிகள் அப்படிங்கிறதை நம்ம மறந்துடக்கூடாது. இவங்க கோபத்துல ஒரு நீதி இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும், ஒரு தர்மம் இருக்கும், ஒரு நேர்மை இருக்கும். உங்களுக்கு ஈஸியா புரியணும்னா மேஷம் ஆக்ஷன் கிங், ஹீரோ மாதிரி நேரடியா களத்துல இறங்கி ஃபைட் பண்ணக்கூடியவரா இருப்பாரு. சிம்மம் ஆக்ஷன் படத்தோட டைரக்டரா இருப்பாரு. தனுசு ஆக்ஷன் படத்தோட தயாரிப்பாளராக இருப்பாரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே.